ஹலோ மக்களே, வணக்கம். இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம கலாச்சாரங்கள்லாம் எந்த மாதிரி நிலைமையில் இருக்குன்றதை கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போம், சரிங்களா? அழகாக தலை சீவி, அழகாக பூ வச்சு, அழகாக பொட்டு வச்சு, நல்லா அழகாக பட்டு சேலை கட்டி, அப்படியே ஹோம்லியாக ஒரு பெண்கள் வந்து எவ்வளவோ விஷயங்கள் வந்து டான்ஸ் ஆடி பாட்டு பாடி போடுறாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, சரிங்களா? அதே மறுபகுதியில் எப்படி உடை உடுத்தக்கூடாதோ அந்தளவுக்கு உடை, எப்படி மோசமாக ஆடணுமோ அந்த மாதிரி டான்ஸு, அந்த மாதிரி ஆடி ஒரு பகுதியில் போடுறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அரைங்குறையாக ட்ரெஸ் போட்டு ஆடுறதுல என்ன உங்களுக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. இதை யார் இதெல்லாம் ரசிக்கிறாங்கன்றது எனக்கும் புரியலை, சரிங்களா? பெண்கள் அழகாக இருக்கிறது அழகாக இருக்கிற மாதிரியே இருந்துட்டு போங்களேன். ஏன் ஒரு அழகாக சேலை கட்டி பொட்டு வச்சு பூ வச்சு டான்ஸ் ஆடுங்களேன். ஏன் அது பார்க்குறதுக்கு அழகாக தானே இருக்குது, அதை கூட பண்ணிட்டு போங்களேன். எதுக்காக இவ்வளோ மோசமான அவ்வளோ கேவலமான ட்ரெஸ் எல்லாம் உடுத்தி அவ்வளோ கேவலமாக ஆடி அப்படி ஒரு லைக்கு, அப்படி ஒரு பெரிய ஒரு ஃபேமஸ் ஆகணும்னு என்ன ஒரு அப்படி இருக்குது? கலாச்சாரத்தை கெடுக்கிறத தயவு செய்து மாற்றுங்க, சரிங்களா? கலாச்சாரம் ரொம்ப கெட்டு போயிட்டுருக்குது. இதை யாருமே கேட்குறதுக்கு ஆள் இல்லை, யாருமே கேட்க முடியலை, சரிங்களா? இப்படியே போனால் நம்ம எங்கே போய் நிற்க போகிறோம்னு எனக்கே ஒன்றும் புரியலை. அவ்வளோதான், நம்ம தலைமுறையோடு அப்படியே எல்லா தப்புகளை பூரா செஞ்சு எல்லாத்துலேயும் நாமளே அழிஞ்சு பூமியை நாஸ்தி பண்ணி விட்டுட்டு போயிடுவோம், அவ்வளோதான். மக்கள் மனிதர்கள் வாழ்கிறதுக்கான ஒரு இதே கிடையாது. அப்படியே இப்படியே போயிட்டே இருந்தீங்கன்னா நல்லா அப்போ அவன் பெருத்து என்னென்ன நோயோ எப்படி எப்படியோ வந்து கடைசியில் உலகத்தை அழிச்சு விட்டுட்டு போக வேண்டியதான். அப்படி தான் போயிட்டுருக்குது. சீர்கேடான ஒரு இதுக்குள்ளே நம்ம உலகம் போயிட்டுருக்குது. கொஞ்சமாவது ஞானத்தோட, கொஞ்சமாவது புரிதலோட, கொஞ்சமாவது கண்ணியத்தோட வாழ கற்றுக்கோங்க. தயவுசெய்து எல்லாத்தையும் மாற்றுங்க, சரிங்களா? காசுக்காக பணத்துக்காகலாம் பெருமைக்காகலாம் வாழாதீங்க, புரியுதுங்களா? கொஞ்சம் மாறுங்க.